ஹாய் மக்களே, welcome to Rose Murugan Thunai channel. Please support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆடிப்பெருக்கு திருநாள் நல்வாழ்த்துக்கள். டுடே ஸ்பெஷல் நாட்டுக்கோழி குழம்பு ரெசிபி பார்க்கலாமா? எண்ணெய், கருவேப்பிலை, தக்காளி. வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், கொத்தமல்லி சேர்த்து அரைத்து விழுதை சேர்க்கவும். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். சிக்கன் மசாலா தேவையான அளவு. சிக்கனை சேர்க்கவும். சிக்கனை நல்லா வதங்கின வேட்டி தேவையான அளவை தண்ணீரை ஊற்றவும். நல்லா கொதிக்க விட்டு தேங்காய், பொட்டுக்கடலையை சேர்த்து அரைத்து விழுதை குழம்பில் சேர்க்கவும்.
அரைத்த விழுதை குழம்பில் சேர்க்கவும். கறி மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்க்கவும். நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. Thank you for வாட்சிங் this video.